இறந்த அப்பாவுடைய போட்டோவுக்கு பின்னாடி காத்திருந்த ட்விஸ்ட்.
கவலைப்படாதீங்க, உங்க பேத்திக்கு ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறது என்னோட செலவு. அப்பா இல்ல, அதனால நமக்கு வந்து ஃபீஸ் கட்ட கஷ்டப்படுறாங்க என்னைக்குமே நீ வந்து நினைக்க கூடாது. உங்க அப்பா ஆசைப்பட்டாங்களா இல்லை நீ ஆசைப்பட்டியானா எனக்கு தெரியாது. ஆசைப்பட்டதை நீ ஃபுல்லா படி.
அப்பா ஸ்தானத்துல இருந்து உன்னை நான் பாத்துக்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன்னு கண் கலங்க வச்சிருக்காரு. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் தாலுகா தேற்பாக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் அருண்குமார். கடந்த ஏப்ரல் மாசம் நடந்த ஒரு வாகன விபத்துல சிக்கி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. ஒரு வாரம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து சிகிச்சை கொடுத்திருக்காங்க. அப்படி இருந்துமே பலன் இல்லாம இறந்து போயிட்டாரு. ஏழ்மையான குடும்பம் இவங்களது. இவங்களுடைய மனைவி, அம்மா, ரெண்டு குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. மகள்களுடைய படிப்புக்காக வச்சிருந்த பணத்தையும் இவருடைய சிகிச்சைக்கே செலவு பண்ணியிருக்காங்க. படிப்பை கண்டினியூ பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தஞ்சாவூர் ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் அவர்கள் உடனடியா இந்த குடும்பத்துக்கு உதவி இருக்காரு. ரெண்டு மாணவிகளுடைய ஆண்டு கல்வி கட்டணம், சீருடை கட்டணம் அப்படின்னு மொத்தமா ஒரு லட்சம் ரூபாயை செலுத்தி இருக்காரு. அந்த மாணவிக்கு ஸ்பெஷலா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுடைய புகைப்படத்தை ஃப்ரேம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி இந்த ரசீதை வச்சிருக்காரு. அத பார்த்துட்டு மாணவி கண் கலங்கிட்டாங்க. ஆனந்த கண்ணீரே வந்திருக்கு. குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. இந்த வீடியோ நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணுங்க.